அஞ்சு ரெண்டு எட்டு என்ற புள்ளி வழி செல்வதும் R vector is equal to I plus J minus K plus S times ரெண்டு ஐ மைனஸ் ரெண்டு ஜே பிளஸ் கே மற்றும் R vector is equal to ரெண்டு I minus J minus three K plus T times I plus two J plus two K ஆகிய கோடுகளுக்கு செங்குத்தானதுமான நேர்கோட்டின் துணையலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த புள்ளி ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கோடுகள் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு நேர்கோடு கேட்டிருக்காங்க. அந்த நேர்கோடு எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த புள்ளி வழியும் செல்லணும், அதே போல இந்த ரெண்டு நேர்கோட்டுக்கும் செங்குத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த நேர்கோட்டினுடைய இரண்டு வடிவம், ஒன்னு துணையலகு வெக்டர் வடிவம், இன்னொன்னு கார்ட்டீசியன் வடிவம். இந்த இரண்டையுமே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம கொடுக்கப்பட்ட புள்ளி எழுதிக்கலாம். அதாவது அந்த புள்ளி வந்து எப்படி இருக்கும்னா வந்துட்டு ஏ is equal to நமக்கு அஞ்சு ரெண்டு எட்டு அப்படின்னு இருக்குது. அப்படின்னா ஏ வெக்டர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா அஞ்சு ஐ பிளஸ் ரெண்டு ஜே பிளஸ் எட்டு கே வெக்டர் அப்படின்னு இருக்கும். நமக்கு ரெண்டு கோடுகள் கொடுத்துருக்காங்க. அது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா R vector is equal to நமக்கு A one vector plus S times B vector. Okay, அதுக்கப்புறம் ரெண்டாவது கோடு என்னது? R vector is equal to A two vector plus T times D vector அப்படின்னு சொல்லி நாம எழுதிக்கலாம். அப்படின்னா நமக்கு இங்க பி வெக்டர் அப்படிங்கிறது என்னன்னா இந்த இதுதான். ஸோ ரெண்டு ஐ வெக்டர் மைனஸ் ரெண்டு J vector plus K vector. Okay, அதே போல டி வெக்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு இந்த தான். So this is equal to I vector plus ரெண்டு ஜே வெக்டர் பிளஸ் ரெண்டு கே வெக்டர். ஓகே, நமக்கு தேவையான கோடு வந்து இந்த ரெண்டு கோட்டுக்குமே வந்து என்னது செங்குத்தானதா இருக்கும் அப்படிங்கிறதுனால பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் டி வெக்டருக்கு இணையாக இருக்கும். அதை எழுதிக்கலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு தேவையான நேர்கோடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து R vector is equal to A vector plus some constant எஸ்ன்னு எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருக்கல் நமக்கு என்னது பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் டி வெக்டர். ஸோ இதான் நமக்கு தேவையான நேர்கோடு. ஸோ இதை கண்டுபிடிக்கிற என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பி வெக்டருக்கும் டி வெக்டருக்கும் நாம வெக்டர் பெருக்கல் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ வந்து அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் D vector is equal to நமக்கு அணிக்கோவை மதிப்பு இங்கே ஐ, இங்கே ஜே, இங்கே கே. பி வெக்டர் எங்கே இருக்கு? இங்கே இருக்குது. ரெண்டு மைனஸ் ரெண்டு ஒன்று. ஸோ ரெண்டு மைனஸ் ரெண்டு ஒன்று. இங்கே டி வெக்டர் வந்து என்னது? ஒன்று ரெண்டு ரெண்டு, ஒன்று ரெண்டு ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ அந்த அணிக்கோவை வந்து பிரிச்சு எழுதலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரோல் என்ன இருக்குது நமக்கு? ஐ இருக்குது. ஸோ இங்கே ஐயை வச்சு எடுத்துக்கலாம். ஸோ I vector பெருக்கல் இங்கே மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. ஸோ மைனஸ் நாலு மைனஸ் இங்கே ஓரன் ரெண்டு.
அதுக்கப்புறம் ரெண்டாவது டேர்முக்கு வந்து என்னது மைனஸ், இங்கே ஜே இருக்குது, ஜே வெக்டர் எழுதிக்கலாம். இப்போ இங்கே ஈரெண்டா நாலு மைனஸ் இங்கே ஓர் ஒன் ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே மூணாவது டேர்முக்கு ப்ளஸ்ஸு கே வெக்டர் பெருக்கல் இங்கே ஈரெண்டா நாலு, ஓகே மைனஸ் இங்கே ஓ ரெண்டா ரெண்டு. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால இந்த மைனஸ் ரெண்டு என்ன மாறிடும் அப்படின்னா வந்து ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு மாறிடும். So this is equal to நமக்கு மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு அப்படிங்கிறது என்னது நமக்கு மைனஸ் ஆறு ஐ. அதுக்கப்புறம் இங்கே நாலுல ஒன்று போச்சு அப்படின்னா என்னது நமக்கு மூணு. ஸோ மைனஸ் மூணு ஜே. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே நாலு ரெண்டு ஆறு. ஸோ ப்ளஸ் ஆறு கே வெக்டர். ஓகே, ஸோ இதில் வந்து என்னது காமனாக மூணு இருக்குது. ஸோ நான் மைனஸ் மூணே காமனாக வெளியே எடுத்துக்கிறேன் நான். ஸோ மைனஸ் மூணு பெருக்கல் நமக்கு என்ன இருக்குது இங்கே ரெண்டு ஐ ப்ளஸ் ஜே இங்கே மைனஸ் ரெண்டு K vector. Okay, so minus மூணு வெளியே எடுத்ததுனால நமக்கு இங்கே மைனஸ் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஃபர்ஸ்ட் நாம துணை அலகு வெக்டர் சமன்பாடு எழுதிக்கலாம். R vector is equal to A vector plus S பெருக்கல் பி வெக்டர் வெக்டர் பெருக்கல் டி வெக்டர். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது R vector is equal to ஏங்கிறது என்னது நமக்கு இங்கே இருக்குது அஞ்சு ஐ பிளஸ் ரெண்டு ஜே அதுக்கப்புறம் பிளஸ் எட்டு கே. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது பிளஸ் எஸ் இருக்குது, இங்கே மைனஸ் மூணு இருக்குது. ஸோ மைனஸ் மூணு எஸ் பெருக்கல் இங்கே பியினுடைய பிடியினுடைய வெக்டர் பெருக்கல் இந்த இருக்குது. ஸோ நமக்கு என்னது ரெண்டு I vector plus J vector minus ரெண்டு கே வெக்டர். ஓகே, இந்த மைனஸ் மூணு எஸ் வந்து என்னது நம்ம ஒரு டி அப்படின்னு எழுதிட்டு எழுதிக்கலாம். அதாவது நம்மளுடைய R vector is equal to அஞ்சு ஐ பிளஸ் ரெண்டு ஜே பிளஸ் எட்டு கே ஓகே பிளஸ் டி பெருக்கல் நமக்கு இங்கே என்னது ரெண்டு ஐ பிளஸ் ஜே மைனஸ் ரெண்டு கே வெக்டர். இந்த டி ஆனது என்னது ஒரு மெய்யெண். So T belongs to R. Okay, இது வந்து துணை அலகு வெக்டர் வடிவம். இப்போ நம்ம வந்து என்னது கார்ட்டீசியன் வடிவத்தில் எழுதிக்கலாம். கார்ட்டீசியன் வடிவம் வந்து ரொம்ப சிம்பிள். எக்ஸ் மைனஸ் நமக்கு எக்ஸுக்கான புள்ளி வந்து என்னது அஞ்சு டிவைடட் பை நமக்கு இந்த டீனுடைய கோஎஃபிஷியன்ஸ் இங்கே வந்து என்னது நமக்கு ஃபர்ஸ்ட் இதில் ரெண்டு இருக்குது. So this is equal to அதுக்கப்புறம் நமக்கு ஒய் மைனஸ் ஒய்க்கான புள்ளி வந்து என்னது ரெண்டு டிவைடட் பை இங்கே வந்து என்னது ஒன்று இருக்குது. This is equal to அப்புறம் ஜெட் மைனஸ் இங்கே ஜெட்டுக்கான புள்ளி வந்து என்னது எட்டு டிவைடட் பை அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு தேவையான கார்ட்டீசியன் வடிவம். இது வந்து நமக்கு துணை அலகு வெக்டர் வடிவம். இந்த ரெண்டு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.